வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அதாவது மேதகுவை நாடிய மூத்த அமைச்சர், குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு ஜூவி வெளியிட்ட செய்தியை பார்க்கும்போது இடி அப்படிங்கிற ஒன்றை பார்த்து இவர்கள் எவ்வளவு பயந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியுது. நீங்கள் சொல்லுங்கள், அடுத்து இடி வலையில் சிக்க போகக்கூடிய அமைச்சர் யார்? உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நகராட்சித்துறை அமைச்சர் KN Nehru ED கேஸில் தப்பிப்பாரா? நீங்கள் கேட்கலாம், இடி கேஸில் அவர் தப்பிக்கிறது இருக்கட்டும், செந்தில் பாலாஜிக்கு 60 நாளில் உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு வந்து வரப்போகுது, உத்தரவு போட போகிறாங்க. செந்தில் பாலாஜியை இன்னைக்கு டாஸ்மாக் வழக்கிலிருந்து உச்சநீதிமன்றம் விடுவிக்குமா இல்லை தண்டனை கொடுக்குமா? அப்படி ஒருவேளை தண்டனை கொடுத்தால் அவர் வந்து தேர்தலில் நிற்க முடியாது. சிறையில் இருந்தாலும் நாம் திமுகவை வாழ வைப்போன்னு திமுகவுக்காக உள்ள இருந்துகிட்டே வேலை பார்ப்பாரா? இல்லை வேற கட்சி மாறுவதற்கு, குறிப்பாக பிஜேபிக்கு போகிறதுக்கு கூட தயாராக இருப்பாரா? செந்தில் பாலாஜி ஒரு கொள்கை குன்றா இல்லை அடிக்கடி கட்சி மாறுபவரா? அதை பற்றி உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இவர்கள் மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம்லாம் பார்த்தா இங்கே மேதகு வரும்போது மேதகுவை நாடி இருக்கிறார்கள். அதை தொடர்ந்து டெல்லியில் இருக்க தன்னுடைய சோர்ஸ் மூலமாகவும் சில வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. யாரும் தற்சமயம் ஃபாரின் போகக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறதா ஒரு தகவல் அமைச்சரவையில். அதையும் மீறி ஒரு மாண்புமிகு வெளிநாட்டுக்கு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. வெளிநாடு போவது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரொம்ப சீரியஸாக சொல்லுவாங்க, முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக போவாங்க அப்படின்ட்டு. முதலீடுகளை ஈர்க்கலாம் போல நீங்கள் கேட்கலாம், ஏற்கனவே போன போதும் முதலீடுகளை ஈர்க்கவாங்க போனாருன்ட்டு. இது முதலீடுகளை ஈர்க்கல, அவரே வந்து ஒத்துக்குவார், முதலீடுகள் ஈர்க்கலாம் போல பர்சனல் விஷயமா போகிற மாதிரி ஒரு தகவல் கிடைக்குது. அப்போ அந்த பர்சனல் அப்படின்னா என்ன? ஏற்கனவே செந்தில் பாலாஜி தம்பி வந்து நான் ஹார்ட் ஆப்ரேஷன் வந்து அங்கே தான் போய் பண்ணுவேன், எங்கே சிங்கப்பூருக்கு தான் போய் பண்ணுவேன், அமெரிக்காவுக்கு போய் பண்ணுவேன்னார். அப்போ நீதிமன்றம் கேட்டாங்க, எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் கேட்குறாரு, ஏன் அமெரிக்காவில் நீங்கள் நிறையா சொத்தெல்லாம் வாங்கி போட்டிருக்கீங்களே, அதெல்லாம் பார்த்துட்டு வரதுக்கு போறீங்களான்னு கேட்டது நம்ம மறந்து விடக்கூடாது. இப்படியான விஷயங்களில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது அமலாக்கத்துறை. ஏற்கனவே அமலாக்கத்துறை நம்ம சொல்லிட்டோம், எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உள்ளே போகிறாங்க, இதில் வந்து மாற்றமே இல்லை. ஏன்னா இடி ஒரு நல்ல அமைப்பு இல்லை, இவங்களும் யோக்கியமானவங்க இல்லை. என்னன்னா வகையாக மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா மற்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறையா வழக்கறிஞர்கள்லாம் சொல்கிற தகவல்லாம் வச்சு பார்க்கும்போது, இப்போ டாஸ்மாக் கேஸு இல்லை ஆகாஷ் பாஸ்கரன் கேஸு, விக்ரம் ஜூஜு இந்த கேஸில் வந்து இடி பின்னடைவை சந்திச்சது. அதுபோல் இதில் சந்திக்காது. ஏன்னா க்ளீனாக ஆதாரம் இருக்குதான். இதில் க்ளீனாக ஆதாரம்னா எப்படின்னா எல்லாமே ஒயிட்டில் இருக்குது, உங்களுக்கு வந்து டிஜிட்டல் ஆவணமாக இருக்குது. அதாவது பேங்க்கில் டிரான்சாக்ஷன் ரொம்ப தெளிவாக இருக்குது. அது இல்லாமல் கைப்பற்றப்பட்ட அந்த 10 ரூபா அந்த காகிதம் அது வந்து வாட்ஸ்அப்பில் இருக்குது. இது இடி கிட்ட ஒரு அசைக்க முடியாத ஒரு ஆதாரம். இதனால தான் பொறுப்பு டிஜிபிக்கு அவங்க லெட்டர் எழுதுறாங்க. இப்போ மற்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொறுப்பு டிஜிபிக்கெல்லாம் லெட்டர் எழுத மாட்டாங்க. பொறுப்பு டிஜிபிக்கு லெட்டர் எழுதுறாங்கன்னா இன்னைக்கு வந்து பொறுப்பு டிஜிபியோ இல்லை ஆளுங்கட்சியோ யார் நினைத்தாலும் இந்த டிஜிட்டல் ஆவணத்தை எரேஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒயிட்டில் வந்தது வந்தது தான், அக்கௌண்ட்டில் வந்துருச்சு, இனிமேல் எப்படி அதை மாற்றுவீங்க? அப்போ வகையாக மாட்டிக்கிட்டாங்க. ஒரே ஒரு வழி, ஒன்றா காலில் விழுகணும், இல்லைன்னா சிறைக்கு போகணும், இல்லைன்னா வேறு ஏதாவது டீலிங்கில் இருக்கணும், அவ்வளோதான். மூணே வழி தான் உங்களுக்கு. என்ன வழியை தேர்ந்தெடுப்பார்கள்? இன்னும் ஆட்சிக்கு 6 மாதங்கள் தான் இருக்கிறது. அமைச்சர் பதவி இல்லாவிட்டால் இவருடைய நிலைமை என்ன?
ஒருவேளை வந்து தேர்தலில் சூப்பராக பணியாற்றினால் கூட டக்குன்னு இவர் பவருக்கு வந்தவுடனே உள்ள தூக்கி வைக்க எவ்வளோ நேரம் ஆயிரும்? இன்னும் 3 வருஷம் இருக்குது மேலே சென்ட்ரலில். நீங்கள் எம்எல்ஏ ஆவீங்க சார், திமுகவே ஆட்சிக்கு வரட்டு சார், நீங்கள் இருக்க மாட்டீங்க சார், கரெக்டா? அப்போ இன்னைக்கு வந்து நேரு அவர்களை சுற்றி ஒரு பெரிய ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காரு, நல்லா புரியுது. அப்போ இது அடுத்து எங்கே போகும்? அப்போ என்ன பண்ணலாம்? யார் நினச்சா அவரை காப்பாற்ற முடியும்? பிஜேபியில் யார் சொன்னால் நீ கேட்பாங்க, எல்லாருக்கும் தெரியும். முதல்ல வெங்கையா நாயுடு மூலியமாக நிறைய பேர் போவாங்க. வெங்கையா நாயுடு ஏற்கனவே துணை ஜனாதிபதியாக இருந்தார், பிஜேபியில் நல்லா கான்டாக்ட் உள்ளவர். அப்போ அவர் மூலியமாக போகலாம். அப்படி இல்லைன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவரான மேதகு தான். மேதகுக்கு இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் தான். சரி, அவரை கேட்கலான்னு பார்த்தா நீங்கள் மோடி வந்து திமுக கவர்மெண்ட் போகணும்னு விருப்பப்படும் போது மேதகு இந்த விஷயத்துக்கு உதவி பண்ணுவாரா? அது ஒரு சிக்கல். சரி, நீங்கள் ஒரு உதவி பண்ணுறாங்க, அதுக்கு அவங்க கேட்கக்கூடிய தொகை ரொம்ப அதிகமாக இருக்குமே. கிவ் அண்ட் டேக் பாலிசி தானே. சொல்கிறது என்ன, நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ண ரெடி, ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணணும். அந்த விஷயத்தை பண்ணுவதற்கு இன்றைக்கி ரெடியாக இருக்காமா? இப்போ என்ன சிக்கல்னா, இப்போ நேரு அவர்கள் அந்த விஷயத்தை பண்ண ரெடியாக இருப்பாரா? அதுதான் சிக்கல். அந்த விஷயம் என்ன, பிஜேபி என்ன கேட்கும் அப்படிங்கிறது பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கூட தெரியும். அமைதியாக விட்டுருங்க, எதுவும் பண்ணாதீங்க, அவ்வளோதான். அப்புறம் எதுவுமே பண்ணாதீங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. உங்கள் தொகுதியில் நீங்கள் ஜெயிக்கிற வேலையை பாருங்கள், மற்றதெல்லாம் நீங்கள் கம்முன்னு அமைதியாக இருங்க. பொறுப்பு கொடுத்துருக்காங்கல்ல, அதில் அமைதியாக இருங்க. அப்போ பொறுப்பு கொடுத்துட்டு அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? ஒரு மினிஸ்டர் அமைதியாக இருந்தால் என்ன ஆகும்? அப்போ இன்னைக்கு ஜெயிலுக்கு போகிறீங்களா இல்லை அமைதியாக இருக்கீங்களா? அப்போ இன்னும் முடிவெடுக்க முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து மேலிடத்துக்கு தெரியுமானா அரசியல் புரசலாக தெரியும். இப்போ அரசியல் புரசலாக தெரியுங்கிறத விட மேலிடம் வந்து உங்களை நான் இருக்கேங்க அப்படின்னு காப்பாற்றணும். ஆனால் மேலிடம் என்னன்னா, நீங்கள் என்ன பண்ணாலும் கண்டுக்க மாட்டீங்க, ஆனால் உங்களுக்கு தொகுதியை ஜெயிக்க மட்டும் நாங்கள் வேணுமா அப்படிங்கிற குரல்கள் இன்னைக்கு திமுகவில் அவ்வளவு வேகமாக எழும்பிக் கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு இவங்க பையனுக்குன்னா டெல்லி போகிறாரு சிஎம். நம்ம நேரு அவர்கள் வீட்லேயோ, நம்ம ஏவா இவர் நம்ம துரைமுருகன் அவங்க வீட்டிலலாம் ரெய்டு நடக்கும்போது ஒரு அறிக்கை கூட விடலை. இந்த கோபம் இன்னைக்கு திமுக இருக்குது. திமுக சீனியர்லாம் கோபமாக இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு தான் உடையார் சமூக வாக்குகளை வாங்கணுங்கிறதுக்கு தான் இப்போ பொன்முடிக்கு வந்து உங்களுக்கு வந்து துணை பொதுச் செயலர் ஆக்கியிருக்காங்க. வெள்ளாள சமுதாயத்தினுடைய ஓட்டுகள் கொஞ்சம் அந்த பக்கம் இருக்குது, எதுக்கு தான் சுவாமிநாதன் அவர்களுக்கு ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ என்னென்னா, யார் யாரெல்லாம் கோபமாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் அரவணைக்கணுங்கிறது இப்போ என்ன வந்திருக்குது. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, என்ன வாக்கு வங்கி அரசியல் தானே. அப்போ ஜாதிய வாக்குகள் வேணுங்கிறதுனால திமுக வேற ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து இடியுடைய அந்த சுற்றறிக்கை, இடி சுற்றறிக்கையில் அநேகமாக நவம்பர் 2வது வாரத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ரெய்டு இருக்கும்னு பேசப்படுது. அதுதான் இன்றைக்கி தமிழக அமைச்சர்கள் மத்தியில் ஒரு பெரிய பரபரப்பு. என்னன்னா, யார்கிட்ட ரெய்டு வரப்போகுது? இப்போ இடிகிட்ட வந்து உங்களுக்கு தெரியும், முதல்லலாம் பார்த்தீங்கன்னா இடி யார் வீட்டுக்கு ரெய்டு வரப்போகுதுங்கிறது முன்னாடியே தெரியும். நமக்கு தெரிஞ்சு இவர் ஜெகத் ரட்சகன் நினைக்கிறேன் சொன்னாங்க, ஜெகத் ரட்சகன் வீட்டுக்கு ரெய்டு வரும்போது ஏங்க வாங்க வாங்க நேற்றே எதிர்பார்த்துட்டு இருந்தேனே, ஏங்க இவ்வளோ லேட்டாக வந்தீங்கன்னு அவர் கூப்பிட்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொதுத்துறையை சார்ந்த ஒரு அமைச்சர் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவருக்கு விஷயம் தெரியுமா, இது வந்து மேலே தெரிஞ்சு ரைடை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்ம கேரளாவிலிருந்து ஒரு பெரிய படை வந்து இடி அதிகாரிகள் வராங்க.
இடி அதிகாரிகள் வருவாங்கன்னு தெரியறதுக்கு உடனே அமைச்சர் வீட்டுக்கு தகவல் போயிடுச்சான், இடி அதிகாரிகள் வந்திருக்காங்க, உங்கள் வீட்டுக்கு தான் வரப்போகிறாங்க, நாளைக்கு இந்த டைமுக்கு வரப்போகிறாங்கன்ட்டு. இது இல்லை, இது தெரிஞ்சுதான் அவங்க வந்து ஸ்டாப் பண்ணாங்க. இது யார் சொன்னது அப்படின்னு பார்த்தா ஆர்எஸ்எஸ் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரமுகர், அவரெல்லாம் கட்டிங் வாங்கிட்டு சொல்லியிருக்காரு. அந்த ஆர்எஸ் பிரமுகரை இப்போ கேரளாவுக்கு மாற்றிட்டாங்க. அதனால் இடி அப்படிங்கிறது வரக்கூடிய காலங்களில் வேகம் எடுக்கும். ஏற்கனவே சொன்னோட்டம் உயர் அதிகாரிகள் கூட்டமும் நடந்துருக்குது. இடியில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் கூட்டம் இனிமே தப்பக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம்? யாரை முதல்ல லாக் பண்ணுறான்? உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து திமுகவுக்கு மிக மிக முக்கியமானவர்கள் ஒன்று செந்தில் பாலாஜினா, இன்னொருத்தர் ஐயா நேரு அவர்கள். செந்தில் பாலாஜி ஏற்கனவே லாக் ஆகிட்டார், உங்களுக்கு தெரியும். கரூர் பிரச்சனை இருக்குது, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் ஒரு 60 நாளில் உச்சநீதிமன்றத்தில் விஷயம் வந்துடும். நேரு அவர்களையும் லாக் பண்ணிட்டோம்னா 2 பேர், இவர்கிட்ட ஒரு 30 தொகுதி, அவர்கிட்ட ஒரு 30 தொகுதி, 60 தொகுதி லாக் பண்ணிடுறோம். மற்ற மற்ற அமைச்சர்களை எப்படி டீல் பண்ணுங்கிறது இன்றைக்கி மேலே இருக்கக்கூடிய பிஜேபிக்கு தெரியும். சார், ஒருத்தரை கை வச்சா போதும், எல்லாம் அரண்டு போயிருக்காங்க. இன்னைக்கு திமுக எப்படி நிலைமைன்னா, வரக்கூடிய தேர்தலை ஜெயிப்போமா தோப்போமான்னு தெரியாது. கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ திமுகவுடைய கட்சிங்கிறது எல்லாரையும் செலவு பண்ண சொல்லிடுச்சு. ஏன்னா பொன்முடி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த தொகுதிகளுக்கு நீங்கள் செலவு பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு தான் அந்த போஸ்டே கொடுத்துருக்காங்க. எவ்வளோ செலவு பண்ணுவாருன்னு தெரியல, செலவு பண்ண சொல்லிட்டாங்க. நேரு எப்பயும் போல் அவர் செலவு பண்ணுவார். ஏன்னா அவருக்கு சில தொகுதிகள்லாம் ஒதுக்கி கொடுத்தாச்சு, செலவு பண்ணி தான் ஆகணும், செலவு பண்ணுவார். அப்போ நேரு அவர்களை முடக்குவதற்கான வேலைகள் இப்போ டெல்லிகிட்ட மேதகிட்ட பேசிகிட்டு இருக்காரு, டெல்லி சோர்ஸில் பேசிகிட்டு இருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய சோர்ஸுகள் ரைட்டுங்க, ஒரு அமௌண்ட் கொடுங்க அவங்களுக்கு விட்டுருவான்னு சொல்லிடுவாங்களா? பிஜேபிட்ட இல்லாத அமௌண்ட்டா? அப்போ அவங்க என்ன கேட்பாங்க? இதற்கு பலனாக அவர்கள் என்ன எதுவுமே கொடுக்காம நேரு அவர்களுக்கு உதவி பண்ணு பிஜேபிக்கு என்ன தலையெடுத்தா ஒன்று. பழனிசாமி இதை எப்படி பார்ப்பாரு? உங்களோட கூட்டணி வச்சது காரணமே உங்ககிட்ட இருக்க 24 ஏஜென்சி, எல்லா ஏஜென்சியும் மொத்தமாக இறக்கி விடுங்க, யார் யாரை லாக் பண்ணுங்கிறத நம்ம சொல்கிறோம், நீங்களும் கணக்கு எடுத்து எல்லாத்தையும் லாக் பண்ணுங்க. அதான் பழனிசாமியோடைய எண்ணம். பழனிசாமி ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டார், வரக்கூடிய தேர்தலை நம்ம தோக்கலாம், தோத்துட்டோம்னா நேராக வெள்ளமண்டியில் போய் வியாபாரம் பண்ண வேண்டியதுதான். அப்போ அதிமுக பொதுச் செயலாளருங்கிறத மறந்துடணுங்கிறது அவருக்கு தெரியும், நம்மளோட தெரியும். அப்போ அவர் எந்த எல்லைக்கும் போவார். நேற்று இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக வேகம் எடுக்கிறத பார்த்தாவே தெரியும். இதுக்கு இது 14க்கு அப்புறம் ஜெட் வேகம் எடுக்கும். பைஜெயந்த் முண்டா வந்திருக்காரு, நிறைய பேர்கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை, இன்னொரு பக்கம் திமுக அமைச்சர்களை வந்து எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணணும், அவங்களை எப்படிலாம் கை வைக்கணுங்கிறத ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இடியோடைய சுற்றறிக்கையை பார்த்து நிறைய பேருக்கு இன்னைக்கு கலக்கம். அடுத்து எந்த மினிஸ்டர் வீட்டுக்கு போறாரோ, லேட்டஸ்டாக என்ன சொல்றாங்க, இல்லைங்க திருவண்ணாமலை போக போறாங்க, இல்லைங்க மதுரை தான் போக போறாங்க. சொல்ல முடியாது, திருவண்ணாமலையும் மதுரையும் விட்டுட்டு வேற ஊருக்கு போயிட்டா என்ன பண்றது, நிலக்கோட்டை கிழக்கோட்டை போயிட்டா என்ன பண்றது, அது ஒரு பெரிய பஞ்சாயத்து. மொத்தத்தில் பார்த்தா எல்லாரும் மாட்டுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் ஆவணங்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இடி வந்து பொறுப்பு டிஜிபிக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க. பொறுப்பு டிஜிபி எஃப்ஐஆர் போடணும், இது வரைக்கும் போடல.
எப்படி வந்து 41 பேர் உயிரிழப்புக்கு வந்து அஜய் ரோஸ்தகி ஒரு நோடல் ஆஃபீஸரை நியமிங்கன்னு சொல்லி கடைசியாக 2 நாளைக்கு முன்னாடி தான் தீரஜ்குமார் ஐஏஎஸை நியமிச்சிருக்காங்க. அப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இடி வந்து பொறுப்பு டிஜிபிக்கு லெட்டர் எழுதிடுச்சு. பொறுப்பு டிஜிபி இன்னும் வழக்கு போடல. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் இடியை விசாரிக்க முடியாதான்? முடியாது. அதாவது ஒரு எஃப்ஐஆர் இருந்தால் தான் எஃப்ஐஆரை பிடிச்சிக்கிட்டு அது மூலியமாக இடி உள்ளே வர முடியும். இவங்களே தனியாக உள்ளே வர முடியாது. அதனால தான் எஃப்ஐஆர் போட சொல்கிறாங்க. எஃப்ஐஆர் போட்டால் அடுத்த நிமிஷம் இடி வந்துடுங்கிறது எனக்கு தெரிஞ்சதுனால தான் பொறுப்பு டிஜிபி தாமதப்படுத்திட்டு இருக்கார். எவ்வளோ நாள் தாமதப்படுத்திங்க? மீண்டும் ஒரு நினைவூட்டல் கடிதம். அதையும் தாண்டி இன்னொரு வேலை நடந்துட்டு இருக்குதான். ஜிவியில் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த வேலைக்கு பணம் கொடுத்து ஒன்று பணம் கொடுக்காம தோற்று போனாங்க பாருங்க, அவங்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக போகிறாங்களாம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்கேம் நடக்குது, இந்த ஸ்கேமை விசாரிக்கணும் அப்படின்ட்டு இடி நினைக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொறுப்பு டிஜிபி அதுக்கு ஒத்துழைக்க மாட்டுறாரு. எங்களுக்கு நீதி வேண்டும், நாங்கள் நிறையா படிச்சுட்டு வீணாக போய் உட்காந்துருக்கோம், எங்களால் காசு தர முடியல, எங்களுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்குன்னு அவங்க உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போடுறாங்க. அவங்க உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டால் அது வேறு மாதிரியான பிரச்சனை வந்துடும். எப்படி வந்து போக்குவரத்து துறையில் வாங்கினதுக்காக செந்தில் பாலாஜி படாத பாடுபட்டு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் திகார் ஜெயிலில் இருந்தார். இந்த வயசில் நேரு அவர்களோ கூட இருக்கவங்களோ போய் இருக்க முடியுமா? நல்லா யோசனை பாருங்க. போன தடவை கூட நல்ல ஞாபகம் இருக்கும், நேரு அவர்கள் வீட்டில் அவங்க தம்பி வீட்டில் ரெய்டு நடக்கும்போது அவங்க தம்பி ரவிச்சந்திரனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அவர் அப்போலோவில் கொஞ்சம் அட்மிட் ஆகியிருந்தார். அப்போ இவர்களுக்கு இந்த அதிர்ச்சியை தாங்க முடியவில்லை. ஏற்கனவே செந்தில் பாலாஜியுடைய அனுபவம் இருக்கிறதுனால் தன்னையும் வளைத்து விடுவார்கள்னு நேரு நம்புறார். நேரு அவர்கள் என்ன பிரச்சனைனா எல்லாம் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. நேருவை கார்னர் பண்ணுங்கிறது அவங்க நோக்கம் இல்லை, வேற வழி இல்லை, வசமாக வந்து சிக்கிட்டாரு. இன்னொன்று திமுகவுடைய கஜானா, அதனால அமைதியாக இருந்தால் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டோம், அமைதியாக இருந்தால் ஒன்றும் பண்ண மாட்டோம், நீங்கள் மறுபடியும் திமுக தான் ஜெயிக்கணும்னா அவங்கள வளைச்சிருவோம், அவ்வளோதான். அப்போ ஒவ்வொரு அமைச்சரும் இன்னைக்கு பயத்தில் இருக்கும்போது எப்படி ஒழுங்காக நடக்கும்? இப்போ திமுக வந்து வாக்குச்சாவடி முகவர்கள் பயங்கரமாக வேலை செய்கிறாங்க. ஏன் வேலை செய்கிறாங்கன்னா, பெண் நிறுவனம் அப்படிங்கிறது ஒரு ஆர்கனைஸாக பண்ணிட்டு இருக்காங்க. என்ன, தமிழ்நாடு ஃபுல்லாக இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், அதாவது ஐடிவியில் என்ன பண்ணணும், விஜய் திட்டுறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணணும், ரொம்ப கேவலமாக திட்டுறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணணும், அதிமுகவை திட்டுறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணணும், திமுகவுடைய புகழை பாடுவதற்கு பாருங்க, ஸ்டாலின் மாதிரி ஒரு ஒப்பற்ற தலைவரே இல்லை, உதயநிதி மாதிரி மக்களுக்காக உழைப்பவரே இல்லை. மறுபடியும் பாருங்க, அதாவது பழைய வீடியோலாம், அதாவது வைகோ வந்து தொண்டர்களை அமைதியாக இருங்கப்பா அப்படின்னு சொல்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து எல்லாம் மரத்தில் ஏறாதீங்கப்பா கீழே நில்லுங்கன்னு சொல்கிறது, இந்த மாதிரி வந்து தொண்டர்களை எவ்வளோ இவங்கெல்லாம் பாதுகாத்தாங்க, ஆனால் விஜய் பாதுகாப்பில். இந்த மாதிரியான வீடியோக்கள் சமூக ஊடகங்கள்லாம் வரும். இதற்கு பெருமளவுக்கான தொகை செலவிடப்பட்டிருக்குது. ஏன்னா லட்சம் கோடிட்ட கையில் இருக்குது, எப்படியும் நம்ம பணத்தை கொடுத்துட்டு வர 2026 மிஸ் ஆகக்கூடாது. ஏன்னா இது அவங்களுக்கு நல்லா தெரியும், இது வாழ்வாசாவா பிரச்சனை. போன தடவை ஒரு வேளை திமுக வரலன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் திமுகவோட நிலைமை என்ன இருக்காங்கிறது இப்போ 3-4 தான் உடஞ்சிருக்கும். அப்போ தப்பி தவறி ஆட்சிக்கு வந்துட்டோம். வந்து என்னென்ன பண்ண முடியுமோ 10 வருஷம் சம்பாதிக்காத சம்பாதிச்சிட்டோம். சம்பாதிக்கிறது தொடரணும் அப்படின்னா இந்த சம்பாத்தியத்தை பல வகைகளில் வெளியில் விடணும். நிறையா 100 ரூபா சம்பாதிச்சோம்னா 20-30 ரூபா வெளியில் விட்டோம்னா அதிகாரத்தை தக்க வைக்கலாம். அதிகாரம் இல்லை என்றால் புகழோ புழலோ அதிகாரோ எங்கனாலும் நம்மளை அனுப்பிவிடுவாங்க. அந்த பயம் அவர்களுக்கு வந்து விட்டது. அதனால முதல்வர் என்ன நினைக்கிறார், எப்படி நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்ட்டு அவருக்கு நிறைய ஆலோசனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப தெம்பில் தான் இருக்காங்களாம். ஆனால் என்னென்னா இந்த மாதிரியான பிரச்சனை வரும்போது இவங்க வந்து ஏகப்பட்ட பேர் அணுகுவாங்க. அப்போ அதில் ஒருவர் தான் மேதகுங்கிறாங்க. மேதகு காப்பாற்று வராங்கிறத ஜூலி ரோடன் சொல்லலை, நமக்கு அதை பற்றி தெரில, மேதகு காப்பாற்று வரான்னு தெரில. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம், இன்றைக்கி 2029 கண்டிப்பாக மோடி வரணும்னா இங்கே திமுக ஆட்சி இருக்கக்கூடாது. அப்போ வந்து திமுகவுக்கு உதவி பண்ணக்கூடிய வேலையில் என்னதான் நண்பராக இருந்தாலும், ஏன்னா மேதகு வந்து ஸ்டாலின் அவர்களுக்கும் வேண்டிப்பட்டவர், குடும்பத்துக்கே வேண்டிப்பட்டவர். அப்படிங்கும்போது அவர் வந்து இவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய நிலைமை இன்னைக்கு இல்லை. ஏன்னா அவருக்கு பதவி கொடுத்தது மோடி. அப்படிங்கும்போது அவர் வந்து அவங்களுக்கு மோடி எதிர்த்துட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாது, அவருக்கும் தெரியும். அதனால் திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி இப்போ என்ன சொல்லுது, ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு போனது எதற்காக? அரசியல் புரசலாக வர தகவல், மற்றவங்களை என்ன வேணால் பண்ணுங்க, எங்களை விட்டுருங்க, எங்கள் குடும்பத்தை ஒன்றும் பண்ணாதீங்க. கெஜ்ரிவால் மாதிரி ஹேமந்த் சோரன் மாதிரி நாங்கள் சண்டையெல்லாம் போடல, நாங்கள் எப்பயுமே வெள்ளைக்கொடி தான். அன்னைக்கு கூட பாருங்க, உங்களை விமானத்துக்கு வரும்போது வெள்ளைக்கொடி தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம், கருப்பு உடையை எடுத்துகிட்டு வந்தோம். நாங்கள் அவ்வளோ நல்லவங்க. பையன் துணை முதல்வராக போகும்போது கூட மோடி அவர்கள்ட்ட தான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வந்தோம். அந்த அளவுக்கு நாங்கள் நல்லவர்கள். நீங்கள் வந்து வெளியில் ஏதோ பேசுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. 22 MP யாருக்குங்க? உங்களுக்கு தான். நாளைக்கு ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை உடனே வந்து நாங்கள் உங்களுக்கு ஒரு ஆதரவு தருவோம். ஏற்கனவே சொன்னோம்ல, ஒரு காலத்தில் பண்டார பரதேசின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆதரவு தந்தவர்கள் தான். அதனால் இவர்களை பற்றி தெரியும். இன்னொன்று சார், ஸ்டாலின் வந்து இன்றைக்கி வந்து மோடி அவர்களை பார்க்க போகிறாருன்னா மோடிக்கு தெரியாதா எதுக்காக பார்க்க வரான்னு? இவருடைய பாடி லாங்குவேஜ் எப்படி வருதுன்னு தெரியாது. நின்னதெல்லாம் பார்த்தீங்களா போஸு. அப்போ இடி ஒரு பெரிய சம்பவத்துக்கு தயாராகி விட்டது. எப்போது அப்படிங்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நவம்பர் 2வது வாரத்தில், இது அடுத்த வாரம் சூப்பராக இருக்கும். அதாவது சொல்கிறோம்ல, இதுவரை தமிழ்நாடு வந்து பல விஷயங்களை சந்திச்சிருக்கோம். அதாவது திமுக பல பேர் மேலே கேஸ் போட்டு பல விஷயம் பண்ணுவாங்கல்ல, இனிமேல் இவர்கள் ஓடப் போகிறார்கள், தமிழ்நாடு அதை பார்க்கும். என்ன சொல்லுவாங்க பாருங்க, நாங்கள் வந்து பிஜேபியை திட்டுறதுனால எங்கள் வீட்டில் ரைடு வருது, இதே தான் பிஜேபி திட்டுறோம் அதனால் ரைடு வருது ரைடு வருது ரைடு வருதுன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. வெகுஜன மக்கள் திமுக மீது ரைடு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நம்ம இவர் துரைமுருகன் வீட்டில் போயாச்சு, நேரு அவர்கள் வீட்டில் போயாச்சு, பொன்முடி அவர்கள் ஏற்கனவே கேஸில் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய மந்திரின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவசங்கர் அவர்களாகட்டும், இல்லை மூர்த்தி மதுரை மூர்த்தி ஆகட்டும், இல்லை ஏவா வேலு, இவர்கள் வீட்டுக்கு சேகர் பாபு இவங்க வீட்டுக்கு ஈடி போச்சுன்னா பழிவாங்கும் நடவடிக்கைன்னு திமுக சொல்கிறத வெகுஜன மக்கள் எப்படி பார்ப்பாங்க? நீங்களே சொல்லுங்கள். நான் வெகுஜன மக்கள் ஐயோ சேகர் பாபு ஒரு அப்பழுக்கற்ற அரசியல்வாதி, அவரை போய் ஈடி தொடுது அப்படின்னு நினைப்பாங்களா? ஏங்க நிறையா கொள்ளடிச்சு வச்சுருக்காங்க, நல்லா தேடி பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? நீங்களே உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதனால் திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி இது ஒரு கணக்கு போட்டு கொண்டிருந்தது, கணக்கு வேற மாதிரி போய் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய தகவல்கள் இவர்கள் மகிழ்ச்சி அடைவது போல இல்லை. விரைவில் ஒரு ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டிவிடும். நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்ல, கிளைமாக்ஸ் நெருங்கிடுச்சு. விரைவில் ஒரு ஆட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார்கள். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.